ஓம் அம்மையப்பர் திருவடியே சரணம். குருதேவர் திருவடியே சரணம். குரு வாழ்க, குருவே துணை. ஸ்ரீ Guru Jodhidam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மகர ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை தர காத்திருக்கு அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். முதல்ல உங்களுடைய ராசிக்கான கிரகநிலைகள் இந்த வருட தொடக்கத்தில் எப்படியெல்லாம் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வருடத்திற்கான கிரக அமைப்புகள் அப்படின்னு கேட்குறீங்களா? ஒரு குழந்தை பிறக்கும்போது வான மண்டலத்தில் கிரகங்கள் எந்தெந்த இடங்களில் இருந்தாங்களோ அதனுடைய ஒரு ஜெராக்ஸ் காப்பி தான் அந்த குழந்தையினுடைய ஜாதகமாக அமையும். அதன்படி தான் அந்த குழந்தையினுடைய பிறப்பு முதல் இறப்பு வரை உள்ள பலன்கள் நடைபெறும். அது மாதிரி ஒரு வருடம் பிறக்கும்போது ஒரு ராசிக்கு கிரகங்கள் எந்தெந்த இடங்களில் நிற்கிறாங்களோ அதுதான் அந்த ராசிக்குண்டான அந்த வருடத்திற்குண்டான ஜாதகமாக அமையும். அதன்படி தான் அந்த வருடத்தில் முக்கியமான பலன்களும் நடைபெறும். அந்த வகையில் மகர ராசிக்கு எப்படிப்பட்ட கிரகநிலைகள் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமாகிய கும்பத்தில் உங்களுடைய ராசி அதிபதியான சனி பகவானும் உங்கள் ராசிக்கு யோகாதிபதியாக விளங்கக்கூடிய சுக்கிரனுமே இருக்காங்க. மூன்றாம் இடத்துல ராகுவும், ஐந்தாம் இடத்தில் குரு பகவானும், ஏழாம் இடத்தில் செவ்வாய் பகவானும், ஒன்பதாம் இடத்துல கேதுவும், பதினோராம் இடத்தில் புதனும், பனிரெண்டாம் இடத்தில் சூரியன் மற்றும் சந்திரன் ஆகிய கிரகங்களும் இந்த ஆண்டிற்கான மகர ராசிக்கான கிரகநிலைகளாக அமைகின்றார்கள். இதனுடைய பலன்களை பார்க்கலாம் வாங்க. மகர ராசியை பொறுத்த அளவில் பார்த்தீங்கன்னா ஏழரை சனி முடியக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமைய இருக்கு. என்னதான் மகர ராசிக்கு சனி பகவான் பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்த மாட்டார்னு சொன்னாலும் கூட சனி பகவான் நீதி நேர்மை தவறாதவர், கடமை தவறாதவர். இந்த ஏழரை வருட காலத்தில் உங்களை ஒரு உளியை வச்சு கல்லை செதுக்கிற மாதிரி செதுக்கி ஒரு நேர்த்தியான வடிவத்திற்கும் பக்குவத்திற்கும் கொண்டு வந்திருக்கிறார் அப்படின்னு சொன்னால் அது மிகையல்ல. எத்தகைய சூழ்நிலையிலும் தளராது தொடர்ந்து பாடுபட்டு வெற்றி பெற்றே தீர வேண்டும் அப்படின்ற எண்ணத்தோட செயல்படக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு இந்த ஏழரை சனி விடிவு காலம் இந்த வருடத்தில் இருக்கிறதுனால இனி எடுத்த காரியங்கள் எல்லா வகையிலேயுமே வெற்றி உண்டாகும். குடும்ப பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை, சொன்ன சொல் வாக்கு காப்பாற்ற முடியலையே அப்படிங்கிற கவலை, பணம் சம்பந்தமான அல்லது இடம் சம்பந்தமான பிரச்சனைகள், இது போன்ற எல்லா விதமான பிரச்சனைகளுமே இந்த வருடம் தீரக்கூடிய அமைப்பு உண்டாகும். முக்கியமாக மகர ராசிக்கு திருமணத்திற்கான அமைப்பு இந்த வருடம் நன்றாகவே இருக்கிறது. சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தசாபுத்தி அமைப்புகளும் சரிவர துணை புரிஞ்சா நூறு சதவீதம் திருமணத்திற்கான அமைப்புகள் கூடி வரும். வீடு, இடம் சம்பந்தமான விஷயங்களில் இந்த வருடம் உங்களுக்கு லாபம் கிடைக்கும். வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வருடம் ஒரு பொன்னான வாய்ப்பாக அமையும்.
கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். குழந்தைகளுடைய எதிர்காலம் குறித்த கவலைகள் இனி நீங்கும். பிள்ளைகளுக்கு வரன் பார்த்து திருமணம் நடக்கலையே நினைக்கக்கூடிய மகர ராசி பெற்றோர்களுக்கு மிக அருமையான ஒரு ஆண்டாகவும் குழந்தைகளுடைய திருமண வாழ்க்கையை நல்லபடியாக அமையறதுக்கும் உண்டான வாய்ப்புகள், அதிர்ஷ்டங்கள் இந்த வருடம் தேடி வரும். தைரிய வீரிய ஸ்தானமான மூன்றாம் இடத்துல ராகு பகவான் பராக்கிரம ராகுவாக இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலும் துணிச்சலோடு இறங்கி காரிய வெற்றியை சாதிக்கக்கூடிய அமைப்பு மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு. சனி பகவான் கும்பத்தில் மிக சிறப்பான தன்னுடைய அதி உச்ச நட்பு கிரகமான சுக்கிரனோடு இருக்கிறதுனால எல்லா விதமான யோகங்களுமே மகர ராசிக்கு சிறப்பாக அமைஞ்சிருக்கு. ஏன்னா மகர ராசிக்கு யோகாதிபதியாக வரக்கூடிய சுக்கிரனே சனியோடு சேர்ந்து நிற்கிறதுனால குடும்பத்தில் சுபிட்சம்ன்றாகவே இருக்கும். இந்த ஆண்டு மூன்று முக்கியமான கிரக பெயர்ச்சிகளுமே நடக்க இருக்கு. ஒன்று குரு பெயர்ச்சி, ரெண்டாவது சனி பெயர்ச்சி, மூன்றாவது ராகு கேது பெயர்ச்சி. இந்த மூன்று முக்கியமான கிரக பெயர்ச்சிகளுக்கு பிறகு இன்னும் பலவிதமான நன்மைகள் ஏற்படுவதையும் கண்கூட நீங்கள் பார்க்கலாம். இந்த மூன்று முக்கியமான கிரக பெயர்ச்சிகளுக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில் இன்னும் பலவிதமான நன்மைகள் ஏற்படுவதை நீங்கள் பார்க்கலாம். ஒவ்வொரு வருடமுமே பார்த்தீங்கன்னா எல்லா ராசிக்கும் முழுமையான நல்ல பலன்களையோ முழுமையான தீமையான பலன்களையோ தரப்போகிறதில்ல. நன்மையான பலன்களை நம்ம ஏற்றுக்கிட்டாலும் தீமையான பலன்களை சில வழிபாடுகள் மூலமாக தவிர்த்து கொள்ள முடியும். அந்த வகையில் மகர ராசிக்காரர்கள் இந்த வருடம் வழிபட வேண்டிய தலம் அல்லது தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டம் உத்தரகோசமங்கை ஆலயத்திற்கு நீங்கள் இந்த வருடத்தில் ஒரு தடவை போயிட்டு வரும்போது உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான தடைகளும் இடர்பாடுகளும் நீங்கி முழுமையான மகிழ்ச்சியும் ஆனந்தமும் சந்தோஷமும் வெற்றியும் உண்டாகும். உங்களுடைய சுய ஜாதகம் சம்பந்தமான பலன் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் எல்லோருக்கும் நல்லருள் புரியட்டும். நன்றி, வணக்கம்.